தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில் பூனைகள் மாயம், ஓட்டலில் சாப்பிடாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சென்னையில் பூனைகள் மாயம், ஓட்டலில் சாப்பிடாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சென்னையில் சில மாதங்களாக வீடுகளில் வளர்க்கப்படும் பூனைகள் மாயமாவதாக புகார்கள் எழுந்தன. இது சம்பந்தமாக காவல்துறை விசாரித்ததில் அதிர்ச்சிகரமான சில உண்மைகள் வெளிவந்துள்ளன. அதாவது, மட்டன் விலை ஏறிவிட்ட காரணத்தினால் சில ஓட்டல்களில் பூனைக்கறி பரிமாறப்படுவதாக புகார் வந்தது. அது புரசைவாக்கம், ஆவடி, செங்குன்றம் ஆகிய பகுதிகளில் இந்த பூனைக்கறி ஓட்டலில் பரிமாறப்படுவதாக தகவல்கள் வந்தன. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் செங்குன்றம் பகுதிக்கு சென்று ஓட்டலில் கஸ்டமர் போல சென்று உணவருந்த சென்றனர். அப்பொழுது அந்த ஓட்டலுக்கு வந்த மக்கள் ஒரு சிலர் தங்கள் பைகளில் சில பொருட்களை கொண்டு வந்து உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். அந்த பைகளில் பூனைகள் இருப்பதை உறுதி செய்த காவல்துறையினர் அதிரடியாக அவர்களை பிடித்து விசாரித்தனர். செங்குன்றம் பகுதியில் வசிக்கின்ற நாடோடி குடியை சார்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. அவர்கள் சென்னையில் பூனைகளை பிடித்து சாக்குப்பைகளில் அடைத்து ஓட்டல்களுக்கு சப்ளை செய்து வந்தது தெரிய வந்தது. அதில் நான்கு பூனைகள் இறந்து போனவைகளாக இருந்தன. ஓட்டல்களில் இந்த நாடோடி மக்களிடமிருந்து பூனைகளை வாங்கி பூனைக்கறி பரிமாறுவது செய்யப்பட்டது. குறிப்பாக பிரியாணி செய்யும் பொழுது இந்த பூனைக்கறி அதில் கலப்பதாக கூறப்பட்டது. பூனைக்கறி பிரியாணி என்று தயார் செய்து அவற்றை மட்டன் பிரியாணி என்ற பெயரில் சென்னையில் விற்பனை செய்து வருகின்றனர். இது உடல் நலத்துக்கு ஆபத்தானது. ஆகவே பொதுமக்கள் கவனமாக இருந்து கொள்ளவும். மட்டன் பிரியாணி சாப்பிடுவதென்றால் வீட்டில் சாப்பிடுங்க. தயவு செஞ்சு ஹோட்டலில் சாப்பிட்றக்கே இப்போ பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் பூனைக்கறி பிரியாணியை வந்து மட்டன் பிரியாணின்னு சொல்லி விற்கிறாங்க. முதல் காக்கா பிரியாணி தான் வந்து விற்றாங்க. இப்போ பூனைக்கறி பிரியாணி வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பொதுமக்கள் உடல் நலன் கருதி ஹோட்டலில் சாப்பிடுவதை பொதுவாக தவிர்க்கவும். வீட்டு உணவுகளையே தயார் செய்து உண்டால் நல்லாக இருக்கும். உடல் நலத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.